வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஆர்ஜே இன்ஃபோபாக்ஸ் சேனலில் பார்க்க போகிற தகவல் ஒரு gold Saving பிளான் தாங்க. அதாவது இதில் நம்ம கோல்டு சிட்டு ஸ்கீமில் நம்ம பணத்தை சேவ் பண்ணி நம்ம எவ்வளோ கோல்டு வந்து வாங்க முடியும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதாவது அவங்க மாதம் மூணாயிரரூபா கட்டுறப்ப நமக்கு எத்தனை கிராம் வந்து தங்கம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி கோல்டு சிட் ஸ்கீமில் நம்ம பணத்தை கட்டுறப்ப எவ்வளோ நமக்கு கிடைக்கும், அதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண வேண்டியது வரும், அண்டு இப்போ இருக்கிற விலைக்கு எப்படி, இல்லை ஒரு வருஷம் கழித்து நம்ம சீட்டு முடிகிறப்போ வாங்குறோன்னா அப்போ எவ்வளோ விலை இருக்கும், இந்த மாதிரி கம்பேரிசனும் நம்ம பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த தகவலாம் உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் வந்து கோல்ட் சிட் ஸ்கீமில் சேர்ந்து அதுலேருந்து நகை எடுக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம எவ்வளவு சேமிக்கலாம், சேமிக்கிற பணத்தில் எவ்வளோ தங்கம் கிடைக்கும், இந்த மாதிரியான கொஷின்ஸ்க்குலாம் நமக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, plans, tips, gold saving ideas, gold chit scheme பற்றின டீட்டெயில், போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற savings ஸ்கீம்ஸ்க்கான லேட்டஸ்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அண்ட் ஒவ்வொரு ஸ்கீம் பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ், பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit and gold லோனுக்கான latest interest rates, இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்படுறவங்க சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்குறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் அப்லோட் பண்ணுற இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு gold Saving பிளானு. அதுலேயும் நம்ம கோல்டு சிட்டு போட்டு அதுலேருந்து நகை எடுக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் கோல்டு நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நமக்கு இன்னும் சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். கோல்டு காயின் வாங்குறப்ப நகை சீட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்பப்போ சேர்க்குற பணத்தில் அரை கிராமோ இல்லை இரநூத்தி ஐம்பது மில்லி கிராமோ அந்த மாதிரி நமக்கு எவ்வளோ கிடைக்குதோ அந்த டைமில் வந்து க பணத்தை கொடுத்து நம்ம கோல்டு காயினாக வாங்கிக்கலாம். வெறும் investment பர்பஸ்க்காக மட்டும் வாங்குறவங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா சோவரின் கோல்டு பாண்ட் இருக்குது. இந்த கோல்டு பாண்ட் வாங்குறது மூலயமா நம்ம வந்து ஃபிசிக்கல் கோல்டு வாங்காமல் டிஜிட்டல் கோல்டாக வாங்கலாம். ஸோ நமக்கு அதுக்கு வந்து வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி அதெல்லாம் இல்லாமல் வாங்கிக்கலாம். வெறும் பணமாக மட்டும்தான் எனக்கு தேவை, தங்கத்தோட விலைக்கு ஏற்ற பணம் வேணும்னு நினைக்கிறவங்க கோல்டு பாண்டில் போடலாம். ஸோ அது போடுறப்ப நமக்கு ஃப்யூச்சரில் அந்த பாண்டு மெச்சூர் ஆகும்போது அன்னைக்கு கோல்டு ரேட் என்னவோ அது நமக்கு அப்படியே பணமாக கிடைக்கும். ஸோ அதெல்லாம் வேணாம், எனக்கு தங்க நகையாக வாங்கணும், ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கோல்டு சிட் ஸ்கீம் வந்து ஒரு நல்ல ஸ்கீமாக இருக்கும். அண்ட் இதில் வந்து நமக்கு ஒரு சில பெனிஃபிட்ஸும் இருக்குது. அதாவது நமக்கு நம்ம வாங்குற நகையாக வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா கோல்டு சிட்டு ஸ்கீமில் போட்டோம்னா நமக்கு அதில் தங்கத்தில் வரவு வைக்கிற மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்குது, இல்லை அமௌண்ட்டாகவும் இருக்குது. தங்கத்தில் அர வரவு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு அது இன்னும் அதிகமாக இருக்கும். Because கோல்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரொம்ப அதிகமாக ஏறிட்டே இருக்குது. ஒரு ஒரு மாதத்துக்குமே நிறைய டிஃபர் ஆகுது. ஸோ நம்ம பணத்துக்கு ஏற்ற நகையாக நமக்கு வரவு வச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான தங்கம் வந்து நமக்கு சேரும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேஸ்டேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது ஒவ்வொரு கோல்ட் சிட் ஸ்கீம், அதாவது ஒரு ஒரு கடைகளை பொறுத்து டிஃபர் ஆகும். ஒரு சிலரில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் இருக்குது. ஒரு சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற ந நகைக்கான வேஸ்டேஜ் வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிஃப்டி பே பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா கடையில் அவங்க வந்து அதை தள்ளுபடி பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த கடை வந்து உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம மாதம் மாதம் இதில் சிட்டு வந்து ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக கட்டணும். நீங்கள் எந்த கடையில் கட்டினாலும் ஃபிக்ஸடான அமௌண்ட் வந்து நம்ம கட்டணும். ஸோ உங்களோட இன்கம்மை பொறுத்து ஒவ்வொரு மாதமும் நம்ம எவ்வளோ கட்ட முடியும் அப்படிங்கிறத வச்சுட்டு உங்களோட கோலை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்றைக்கி நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான வீடியோ தான் பார்க்குறோம். அதாவது அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, மாதம் மூணாயிரம் ரூபாய் சிட்டு கட்டுறேன் கட்டணும் அப்படின்னா எனக்கு எத்தனை கிராம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ நான் வந்து ஆல்ரெடி ஜிஆர்டி பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே அவங்க வந்து இதை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் வந்து இதில் ஜிஆர்டியை பேஸ் பண்ணி நான் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். நீங்கள் ஆனால் எந்த கடையில் உங்களுக்கு வந்து அதிகமான பெனிஃபிட்ஸ் கிடைக்குதோ நீங்கள் அங்கே போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் லாபமாக இருக்கும். ஸோ மாதம் மூணாயிரரூபா கட்டுறப்ப எவ்வளவு கிராம் கிடைக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்களும் மாதம் மூணாயிரரூபா சேமிக்க முடியும், நானும் நகைச்சீட்டு போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக மாதம் மூணாயிரரூபா நம்ம சேர்க்கலாம். அதுக்கு வந்து ஈஸியான மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு நூறுரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னாலே ஒரு மாதத்தில் நம்ம மூணாயிரரூபா சேமிக்க முடியும். ஸோ இது மூலயமா நகைச்சீட்டு நீங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு போடவும் முடியும். அண்ட் இப்போது நம்ம எத்தனை கிராம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் என்ன, வேஸ்டேஜ் எவ்வளோ, ஜிஎஸ்டி எவ்வளோ, இதெல்லாம் தெரிஞ்சாதான் நமக்கு எத்தனை கிராம் கிடைக்கும்ன்றது தெரியும். இன்றைக்கான கோல்டு ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது லாஸ்ட் மந்த்லேருந்து ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுரூபாலேருந்து அறநூறுபா வரைக்கும் வந்து கோல்டோட ரேட் வந்து ஏறி இருக்குது ஒரு கிராமுக்கே ஒரு மாதத்தில். அண்ட் இந்த இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கிராமுக்கான ரேட்டு. இது கூட நமக்கு நகையாக வாங்குகிறோம் அப்படிங்கிறப்ப எவ்வளோ வேஸ்டேஜோ அந்த வேஸ்டேஜ் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் வரும். இதே நீங்கள் காயினாக வாங்குறீங்க அப்படின்னா கூட வேஸ்டேஜ் வந்து ரெண்டு பர்சன்ட் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி மூணு பர்சன்ட் வந்து கட்டாயம் நம்ம காயினாக வாங்கினாலும் நகையாக வாங்கினாலும் கொடுக்கணும். அண்ட் நம்ம கோல்டு சிட்டா போடுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மாதம் நம்ம வந்து சிட்டு, நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் சிட்டு தான் இருக்குது. ஸோ அந்த பதினோரு மாதத்துக்கு நம்ம வந்து மாதம் மூணாயிரம் ரூபாய் கட்டுறோம் அப்படின்னா நமக்கு எத்தனை கிராம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பதினோரு மாதமும் நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறப்ப மாதம் மூணாயிரம் ரூபாய்னா நம்ம மொத்தமாக கட்டியிருக்கிற தொகை எவ்வளோவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய் இருக்கும். அண்டு கோல்டோட ரேட் வந்து இப்போது இந்திய ரேட்டு இன்றைக்கான ரேட்டை வச்சு நான் போட்டிருக்கேன். பட் ஜிஆர்டி லலிதாலாம் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட்டை விட இப்போ சென்னை ரேட் இருக்குன்னா அதை விட ஐம்பது ரூபாய் கம்மியாக தான் வந்து கோல்டு ரேட் இருக்கும். அதை வச்சு கால்குலேட் பண்ணுவாங்க. பட் நான் வந்து ஜென்ரலான ரேட்டை வச்சு கால்குலேட் பண்ணியிருக்கிறேன். சேம் ரேட் ஒருவேளை நீங்கள் சீட்டு போட்டு இந்த மாதத்தில் முடியுது, நான் மாதம் மூணாயிரரூபா போட்டிருக்கேன்னா நீங்கள் இப்போ வாங்குறீங்க இன் அப்படின்னாலும், இல்லை இன்றைக்கி பணமாக கொடுத்து நான் வாங்குறேன் அப்படின்னாலும் இன்றைக்கான ரேட் வச்சு போ நம்ம பார்த்தோன்னா நமக்கு ஆறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா ஒரு கிராம் அப்படிங்கிறப்ப பார்த்திங்கன்னா அஞ்சு கிராம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கான ரேட் வந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபா வருது. அண்டு நம்ம ஜிஆர்டியை வச்சு நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நகையாக பணமாக வர வைக்காமல் கோல்டாக வர வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வேஸ்டேஜ் வந்து நம்ம கட்டணும் பதினெட்டு பர்சன்ட்டில். ஸோ ஒம்பது பர்சன்ட் அவங்க கொடுக்குறாங்கனாலும் மீதி ஒம்பது பர்சன்ட் வேஸ்டேஜ் நம்ம எக்ஸ்ட்ராவாக கட்ட வேண்டியது வரும். ஸோ இந்த அமௌண்ட்டுக்கு ஒம்பது பர்சன்ட் வேஸ்டேஜ் நம்ம எக்ஸ்ட்ராவாக கட்டணும் அப்படிங்கிறப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா வரும். அண்ட் இந்த அமௌண்ட்டை சேர்த்து வர அமௌண்ட்டுக்கு மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டியும் நம்ம கட்டணும். ஸோ ஜிஎஸ்டி பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி எழுபது ரூபா வருது. ஸோ மொ மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா வருது. நம்ம கட்டியிருக்கிற தொகை முப்பத்தி முப்பத்தி மூணாயிரம் ரூபா. ஸோ நம்ம எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா கட்ட வேண்டியது வரும். பட் நமக்கு இன்றைக்கி வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி மூணாயிரம் ரூபாயில் அஞ்சு கிராம் வந்து நமக்கு கோல்டு வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் இப்போ வாங்குறீங்கன்னா இந்த முப்பத்தி மூணாயிரம் ரூபாயில் அஞ்சு கிராம் வந்து தங்கம் நம்மளால் வாங்க முடியும். பட் இப்போ தான் நான் புதுசாக சிட்டு போட போகிறேன், ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற ஒரு கால்குலேஷன் பார்க்கலாம். புதுசாக வந்து இந்த சிட் நியூவாக சிட்டு போடுறீங்க ஜிஆர்டியில் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த பதினோரு மாதத்துக்கு நீங்கள் போடுறீங்கன்றப்ப ஒரு மாதம் அதே மூணாயிரரூவா கட்டுறீங்கன்னா நம்ம முப்பத்தி மூணாயிரரூவா கட்டுவோம் பதினோரு மாதத்தில். ஆனால் கிராமோட ரேட் வந்து நமக்கு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ நம்ம அசியூம் பண்ணிக்கலாம் ஓரளவுக்கு ஏறி இருக்கும் அப்படின்னு நினச்சாலும், because நமக்கு ஒரு மாதத்தில் ஐநூறுரூபாய் ஏறி இருக்குது. பட் அதே மாதிரி எல்லா மாதமும் ஏறுமானாலும் நம்ம சொல்ல முடியாது, குறையணும்னு சொல்ல முடியாது. நமக்கு வந்து கிராம கோல்டு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடாக இவ்வளோ தான் இருக்கும்னு நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏறும் இறங்கும் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நான் இதில் அசியூம் பண்ணியிருக்கிறேன் ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் போகும். அதாவது அடுத்த பதினோரு மாதத்தில் இப்போ நம்ம சிட்டு போகிறோன்னா இன்னொரு பதினோரு மாதம் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ரேஞ்சில் இருக்குன்னா இன்னொரு ஆயிரரூபா கோல்டோட ரேட் வந்து ஏறுற மாதிரி போட்டிருக்கேன் ஒரு கிராமுக்கு. ஸோ ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது அப்படின்னா நம்ம மாதம் மூணாயிரரூபா சீட்டு கட்டுறப்ப எத்தனை கிராம் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம முப்பத்தி மூணாயிரரூபா கட்டியிருப்போம். ஆவரேஜாக ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அப்படின்னு நம்ம போட்டோம் கூட நமக்கு கிடைக்கிற கிராம்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் கிராம்ஸ் தான் கிடைக்கும். ஸோ நம்ம இப்போ வாங்குறதுக்கும் இன்னும் பதினோரு மாதம் கழித்து வாங்குறப்பவும் பார்த்திங்கன்னா விலை வந்து கண்டிப்பாக ஏறி இருக்கும். ஸோ இப்போ வாங்குறப்ப பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு கிராம் கிடைக்குதுன்னா அடுத்த பதினோரு மாதத்தில் நம்ம வாங்குறோன்னா நமக்கு நாலுலேருந்து நாலரை கிராம்குள்ளே தான் கிடைக்கும். அது கோல்டோட ரேட்டை பொறுத்து. ஸோ நமக்கு நாலரை கிராம் வரைக்கும் தான் மேக்ஸிமமாக கிடைக்கும். அப்போ அந்த கிராம் வந்து நமக்கு கிடைக்குது. அது இல்லாமல் நம்ம வேஸ்டேஜ் அதே மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் வேஸ்டேஜ் நம்ம கட்டுறோம்னு வச்சுக்கோங்க. பதினெட்டு பர்சன்ட் நகை வந்து நீங்கள் வேஸ்டேஜ் உள்ள நகை எடுக்கிறீங்கன்னா ஒம்பது பர்சன்ட் வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் முப்பத்தி மூணாயிரரூபா அமௌண்ட் கட்டியிருக்கீங்க.
அதுக்கு ஒம்பது பர்சன்ட் வந்து வேஸ்டேஜ் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வருது. அண்டு ஜிஎஸ்டி ஒரு மூணு பர்சன்ட்டுங்கிறப்ப அது ஒரு ஆயிரத்தி எழுபத்தொம்போது ரூபா. ஸோ மொத்தமாக நம்ம கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஆகும். சீட்டில் நம்ம முப்பத்தி மூணாயிரரூபா கட்டியிருந்தாலும் எக்ஸ்ட்ராவாக நம்ம அமௌண்ட் வந்து நாலாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா கொடுத்தோம் அப்படின்னா தான் இந்த நாலு புள்ளி நாலு கிராம்ஸே வந்து நம்ம அடுத்த பதினோரு மாதம் முடிவில் நம்ம வாங்க முடியும். ஏன்னா கோல்டோட ரேட் வந்து ஏறிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஏறிட்டே இருக்கேன்னு சீட்டு போடாமல் விட்டோம் அப்படின்னா நம்மளால் இந்த நகையும் வாங்க முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அமௌண்ட்டை கட்டி நகையை வந்து வாங்குறதுக்கு பாருங்கள். கோல்டு வந்து ஒரு நல்ல investment டாக இருக்கும். நம்ம வந்து தங்கத்தை சேர்த்தோம் அப்படின்னா அதை பணமாகவும் மாற்ற முடியும். ஸோ உங்களோட எந்த கோலை ஃபுல்ஃபில் பண்ணனாலும் தங்கம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம கோல்டாக வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அது வந்து மல்டி பர்பஸ் யூஸ்க்கு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம நகையை போட்டுக்கவும் முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு அவசர தேவைக்கு வைக்கவும் முடியும், நகையை விற்கவும் முடியும். ஸோ எப்படி வேணாலும் நம்ம அதை பணமாக மாற்றலாம். அதனால் தங்கத்தில் ஒரு பகுதியை வந்து நீங்கள் சேமிச்சுட்டே வாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தங்கத்தை சேமிக்க பாருங்கள். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.